வருவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஏதாச்சும் உங்கள் மனசில் ஏதாச்சும் கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக கேள்வி கேளுங்க. ஏதாச்சும் சொல்லணுன்னாலும் சொல்லுங்கள். வீடியோவோட குவாலிட்டி ப்ளஸ் வந்து வீடியோவோட வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் சேட்டில் கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி லைவில் வரும்போது வந்து என்னுடைய குவாலிட்டி வந்து நல்லா இல்லை அப்படின்னாங்க. அது போக வந்து ஆடியோ நல்லா இல்லைன்னாங்க. இப்போ நான் மைக்கெலாம் மாட்டி வச்சுருக்கேன், அதனால தான் கேட்குறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லலாம். நாங்களும் ரொம்ப நாள் ஆயிட்டுங்க கடலுக்கு போய். இன்னும் கடலுக்கு போகாமல் தான் ஒரே இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 வாரத்துக்கு மேலே வந்து கடலுக்கே போகலை. இடையில வந்து நம்ம ஊரில் வந்து இந்த மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த புயல்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த டைமும் நாங்கள் வந்து யாருமே கடலுக்கும் போகலைங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுலேருந்து அப்படியே கடலுக்கு போகாமல் இருந்தோம். கடலும் ரொம்ப கலக்காயிட்டா, அதனால் நாங்கள் அப்படியே கொஞ்சம் கடலுக்கு போகாமல் இருந்தோம். அதுதான் காரணம். இப்போ வந்து நீங்கள் யாராச்சும் கடற்கரையில் வந்து மீன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த டைம் வந்து கடற்கரைக்கு வாங்க. மீனோட விலைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ரொம்ப அதிகமாகலாம் போகலை. எங்கள் ஏரியா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இடையில வந்து இந்த சுண்டாங்கிலின்னு சொல்லுவோம், வெலை மீன் சொல்லுவோம். அந்த மீன் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் கிலோவே 140லேருந்து 140, 150 இப்படி தாங்க போச்சு. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ கம்மியாக மீன்லாம் விலை போகுது அப்படின்ட்டு. இந்த எல்லா இடத்துக்கும் வலையில் வந்து சரியான பாடு, மீனோட பாடு. அவ்வளோ மீன் வந்துருந்துச்சு அந்த இதனால தான் அப்பா. ஆனால் இன்னைக்கு மீன் கொஞ்சம் பரவாயில்லாமல் எல்லா போட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு. ஆனால் எங்கள் போட்டு இன்னும் கடலுக்கு போகலைங்க. இப்போ தான் ரொம்ப பேர் லைவில் வர்றீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுபோக வீடியோட குவாலிட்டியும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் லொக்கேஷன் ப்ளீஸ். ஆனால் நான் தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுண்ணா, அதுதான் எங்களுடைய லொக்கேஷன். ஹாய் அர்ஜுனு. மீனவன் கார்த்திகா அண்ணா தலைவர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் தலைவா, நன்றி தலைவா. ஏன்னா அங்கெல்லாம் கடல் போறீங்களா, பாடு வருதா எப்படின்னா? வீடியோ கிளியர். ரொம்ப நன்றிண்ணா கௌதம்ண்ணா. ஹாய், குட் மார்னிங். சூப்பராக இருக்குது வாய்ஸ், ரொம்ப நன்றிண்ணா. ஹாய் அண்ணா, எல்லாமே கரெக்டாக இருக்குது. எங்களை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க ப்ரோ. கண்டிப்பாக அக்கா, எல்லாருமே வாங்க, கண்டிப்பாக நம்ம தூத்துக்குடி வாங்க. ஃபிஷர்மேன் நைஸ்ண்ணா. அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருக்கங்குடி வந்தீங்களா? ஆமாம், காளீஸ்வரன். ஆமாம், நான் வந்தேண்ணா இருக்கங்குடிக்கு. இருக்கங்குடியில் தான் எங்கள் அத்தை வீடு இருக்குது. அங்கே அது முடிய வந்தேன். அது போக என் நண்பனும் அவன் பொண்ணுக்கு வந்து மொட்டை போட்டான், அவனும் மொட்டை போட்டான். அது கிடாய் வெட்டி இதெல்லாம் வச்சு விட்டுருந்தான். அதனால அங்கே வந்தேன். கிடா இருந்து இல்லை இல்லை, இது குட்டி கார் தான், பழைய கார் தான் இருக்குது. மேக்ஸிமம் அந்த குட்டி காரில் தான் நம்ம எப்பயும் வெளியே சுற்றுவோம். நம்மளுக்கு பிடிச்ச காரு, மொதல் மொதல் வாங்கின காரு, அதனால தானே.
Sujitha behind boat house guest house. அப்போது அந்த அங்கேயே தான், அங்கேயே தான்க்கா. உங்கள் ஃபேன் ப்ரோ, நேசமணி ஃபேன். ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா நேசமணி ப்ரோ. காளிசன் சாப்பிட வந்தீங்களா? ஆமாம், சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். பாப்பா எப்படி இருக்கா? பாப்பா நல்லா இருக்காங்க. அர்ஜுனன் விஜய் டாய். ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? அண்ணா, நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே சூப்பர், இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பாண்ணா சிவா அண்ணா. எல்லாத்துலேயும் மீன் வாங்கணுன்னா எங்கே வாங்கணும்னு நீங்கள் காமிங்க தானே போட்டிருக்கீங்க. அப்படி சாமண்ணா. ஆனால் மீன் வேணும்னா ஒவ்வொரு இடத்துலையும் வாங்கலாங்க. எங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னா காலைல 9 மணிக்கு வாங்கலாம். அது போக வந்து திரேஸ்புரம் கடற்கரை வந்து பெரிய கடற்கரை, திரேஸ்புரம் கடற்கரை. எங்கள் ஏரியாவில் வந்து சின்ன சின்ன மீன் வரும். திரேஸ்புரம் போயிட்டீங்கன்னா எல்லாமே பெரிய மீன்லேருந்து சின்ன மீன்லேருந்து எல்லா மீனுமே வரும். நீங்கள் தைரியமாக வாங்கலாம். பிஸ்னஸ் இப்போ லாஞ்சி கட்டுனால அவங்க யாருமே லாஞ்சி எதுவுமே போகாதில்ல, அதனால நீங்கள் தைரியமாக போய் வாங்கலாம் அண்ணா. ப்ரோ ஆர்எக்ஸ் வண்டி எப்படி இருக்குது? ப்ரோ சூப்பராக இருக்குது. என்ன RX 100ல் நல்ல நான் ஒரு ஆசையில் வாங்கிட்டேன். இன்ன வரைக்கும் வண்டி வீட்டில் தான் இருக்குது. பட் எனக்கு அதில் என்ன ஒரு இதாக இருக்குண்டா, காலையில் எந்திரிப்போம்லாண்ணா பட்டுமோகன் ராஜண்ணா, காலையில் எந்திரிச்சு நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு உயிரே போயிடுது. நான் மிதிச்சு மிதிச்சு. ஏன்டா அது வந்து அது ஹீட் ஆகினா தானே வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுமாம்ல. அதனால் அந்த இதை வந்து காலையிலேயே மிதிக்க ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. அதை மிதிச்சு மிதிச்சு ஸ்டார்ட் பண்ணி வெளியெல்லாம் சுத்த தான் செய்கிறேன். வெளியில் சுற்றாமல் நம்ம சும்மா வீட்டுக்கும் கடற்கரைக்கும் அங்கிட்டு இங்கிட்டு தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆனால் பெட்ரோல் தாராளமாக மனம் போல் குடிக்காங்க, அள்ளி அள்ளி குடிக்காங்க. நம்ம எவ்வளோ போட்டாலும் RX 100ல் அப்பா சமாளிக்க முடியாத அளவுக்கு குடிக்கான். என்ன ஒன்று அந்த ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. முதல் தடவை காலையில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அவன் பாட்டில் அவன் வேறு லெவலு தான். அவன் பர்ஃபார்மன்ஸே பயங்கரமாக இருக்குது. பிக்கப்லாம் அது அப்படி அதனால் சுண்டி சுண்டி இருக்குண்ணா. RX 100 வேறு லெவல் பைக்குண்ணா. மெரைன் பீஸ் கிடைக்குமா அண்ணா? ஆனால் மெரைன் பீஸ் இப்போதைக்குள்ள யாருமே கொடுத்த மாதிரி எனக்கு தெரில அண்ணா. யாரும் பிடிக்க போன மாதிரி எனக்கு தெரில. எடுத்தண்டா பிடிக்கிற மாதிரி இருந்தால் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஆமாண்ணா, வீடியோ எடுத்தேண்ணா போடணும்ண்ணா. காலிண்ணா இனிமேல் தான் நான் போடணும். நான் கொஞ்சம் வேலையாக வெளியே அலைஞ்சிட்டு இருக்கேன், அதனால் போட முடியலண்ணா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கும்ண்ணா. நிதியா நிதி எனக்காக நல்லா இருக்குங்க. Soundara very happy for your life. அண்ணா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க கேட்க கேட்க. சிவா பாலாஜி மெரைன் பீஸ் இருக்கா அண்ணா? அண்ணா இப்போதைக்குள்ளே இல்லை, நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேண்ணா. நான் இப்போதான் கட்டாரில் இருக்கேன், ரூமில் வந்து பார்க்கேன். ரொம்ப நன்றிண்ணா, கத்தார்லேருந்து பார்க்குறீங்க. கேட்ரிங் நாங்கள் தான் காலி. அண்ணா உண்மைக்கு சாப்பாடு சூப்பர்ண்ணா, செம டேஸ்ட்டாக இருந்துச்சுண்ணே. என் நண்பன் இதில் அடுத்த வீடியோ வருங்க, நீங்கள் பாருங்கள்.
ஃபங்க்ஷனுக்கு போய் கிடா வெட்டி குழம்பு இது சோறு பொங்கி போட்டாங்க. சுக்கா செமையாக இருந்துச்சுண்ணா காளிண்ணா. சுக்காவும் சரி, அந்த ஆட்டுக்கறி குழம்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் சோறு எனக்கு அந்த டேஸ்ட்டு சோறு நல்லா இருந்துச்சு. அது போக அந்த குழம்பு ஊற்றி குளு குளுன்னு அடிச்சு வாய்க்குள்ள போடும்போது வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அது போக சுக்கா அல்டிமேட் வேறு லெவல். நான் நல்லா சாப்பிட்டேன். நீங்கள் அந்த வீடியோலாம் வரும், நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும். செம்ம சாப்பாடு. Salem sir, Selvamathi farm resort வந்து அப்போது பார்த்துருக்கேன் உங்களை. ரொம்ப நன்றிண்ணா. பர்சன் that 4 person. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஆமாம், நானும் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் டக்குன்னு ரொம்ப பேர்த்த பார்த்தேன், எனக்கு கணிக்க தெரிலண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க தாமு அண்ணா? நல்லா இருக்கண்ணா. உங்கள் நம்பர் அனுப்புங்க பட்டுமோகன் ராஜா அண்ணா. என் நம்பரை நீங்கள் கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் தூத்துக்குடி மீனவன் இருக்கும், அதில் இருந்து அதில் ப்ளூ டிக்கெட்டில் இருக்கும். தூத்துக்குடி மீன் ரொம்ப இது வரலாம், அதில் ப்ளூ டிக்கில் இருக்கும். அதுதான் என் சேனல். அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கன்னா நான் அதில் நம்பர் தரேண்ணே. நீங்கள் யாராச்சும் நான் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து பேசலாம். இன்ஸ்டாகிராமில் இருக்கேன் தூத்துக்குடி மீனவன்ட்டு. உங்கள் நம்பர் அனுப்புங்க. மெரைன் பீஸ் இருக்கா இப்போ? இல்லைண்ணா. ஹாய் ரமேஷ், ஹாய். வாழ்த்துக்கள் சகோ. ரொம்ப நன்றிண்ணா முருகண்ணா. அர்ஜுனன் நல்லா இருக்கீங்களா? உங்களோட வீடியோ எல்லாம் பயங்கரமாக இருக்குது ப்ரோ. இருக்குது அண்ணா. அர்ஜுன் அண்ணா ரொம்ப நன்றிண்ணா. மீன் பிடி தடைக்காலம் முடிஞ்சதா? இல்லைண்ணா கௌதம்ண்ணா, இன்னும் முடியலண்ணா. இன்னும் கொஞ்ச நாளில் முடிஞ்சோன்னா முடிஞ்சதுக்கப்புறம் மீனோட விலைகளும் கம்மியாயிரும். உங்கள் ஸ்பீச்சில் ரொம்ப நல்லா இருக்குது பட்டுமோகன், ரொம்ப நன்றிண்ணா. மாடசாமி நம்பர் ப்ளீஸ் அண்ணா. அதான் இன்ஸ்டாகிராமில் பாருங்கண்ணா. அருணாஸ் குக்கிங் விளாக் போடுங்க. We to forward அண்ணா, ரொம்ப நன்றி, கேட்டதே சந்தோஷம். அருணா குக்கிங் வரும்ண்ணா. நான் இங்கே இப்போ அந்த புது வீடு கட்டுறோமா, அதனால அந்த வீட்டோட வேலைகளாக ஓடிக்கிட்டே இருக்குமா. எல்லா ஜாமானும் வாங்கி கொடுக்கணும். ப்ளஸ் வந்து நம்ம வீட்டிலேருந்து நிற்க வேண்டியதாக இருக்குது. அந்த காரணனால அந்த அருணாவோட குக்கிங் சரி, நம்மளோட கடல் வீடியோனாலும் சரி, எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக வரும். அப்பப்போ சும்மா வெளியில் போயிட்டு வரும்போது ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்துருப்பேன். அந்த வீடியோ தான் இப்போ போட்டுட்ருக்கேன். வருமானம் இனிமேல் தொடச்சேன். அண்ணா நீங்கள் போடுற வீடியோ சூப்பராக இருக்குது. இதே மாதிரி லைவ் டெய்லியும் போடுங்க அண்ணா. கண்டிப்பாக எனக்கும் ஆசையாக இருக்குது சார் அண்ணா, கண்டிப்பாக போடுறோம்னா. சிவபாலாஜி மெரைன் அக்வேரியம் பீஸ் கிடைக்குமா அண்ணா? அண்ணா அண்ணா சொல்கிறேண்ணா, நான் ஒரு வீடியோவே போடுறேன் அதை பற்றி, மெரைன் பீஸை பற்றி. கண்டிப்பாக இப்போதைக்குள்ளே இல்லை, சொல்கிறேன். காளி சார் அண்ணான்னு கூப்பிடாதீங்க, வேறு எப்படின்னா கூப்பிடுறது? எல்லாருமே வயசுக்கு மூத்தவங்க தானே, கொஞ்சமாச்சும் நம்ம மரியாதை கொடுக்கணும்ல. நம்ம எந்த அளவு மரியாதை கொடுக்கோமோ அதே மாதிரி தான் அடுத்தவங்களும் நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்க. மேக்ஸிமம் தூத்துக்குடிக்காரங்களோ திருநெல்வேலிக்காரங்களோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிகமாக வந்து பாசம் வந்து அண்ணா அண்ணான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு வந்து அப்படியே பழகிட்டு, நான் யாரை பார்த்தாலும் அண்ணா அக்கா அப்படி சொல்லி பழகிட்டேனே. நம்ம டேஞ்சியர் ப்ரோ எப்படி இருக்காங்க? அப்புறம் மீட் பண்ணீங்களா அண்ணா? டேஞ்சியர் அண்ணா இன்னும் மீட் பண்ணலண்ணா, இனிமேல் தான் நான் மீட் பண்ணணும். அண்ணன் வந்து இப்போ நாகர்கோவிலில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்பப்போ அவங்கள பற்றி நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்துக்கிறது. இன்னும் மீட் பண்ணல. அப்போ மீட் பண்ணது கண்டிப்பாக மீட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
நான் தம்பி தான். ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பாப்பா நல்லா இருக்காங்களா? இப்போது ஏஜ் என்ன ஆகுது? வீடியோ எடிட்டிங் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது சொன்னீங்களே, இப்போ ஓகேவா ப்ரோ? மம்மியை கேட்டதா சொல்லுங்கள். தனி ஒருவன். அண்ணா, இப்போ பாப்பா எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணா. பாப்பாக்கெல்லாம் 4.5 வயசு 5 வயசு ஆக போகுது. எடிட்டிங்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்குது. இன்னும் எடிட்டிங்க்கு நான் அமையலை, அமைக்கணும்னு இருக்கேன். சரியாக அமைஞ்சிட்டுனா ஓகே தான். எடிட்டிங் மட்டும் இன்னும் சூப்பராக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடிட்டிங் இல்லாதனால கொஞ்சம் வீடியோலாம் கொஞ்சம் ஸ்லோவாக வந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா டெய்லி 2 வீடியோ நம்ம சேனலில் வந்து இறக்கலாங்க. எடிட்டிங் மட்டும் இருந்துச்சுன்னா. அவ்வளோ வீடியோ வச்சுருக்கேன், இன்னும் அமைய மாட்டுக்கு. கண்டிப்பாக அம்மாலாம் சூப்பராக இருக்காங்கண்ணா. உங்களுடைய கடலடி வீடியோ எடுக்கும் வீடியோக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க, வாழ்த்துக்கள். முகமது இர்ஃபான், ரொம்ப நன்றிண்ணா. தூத்துக்குடி அடிக்கு ஒரு வேலைக்காக வருவோம். ஓகேண்ணா, வாங்க கண்டிப்பாக. நான் Instagram. Good morning Sakthi. John Adhik, I am from Hyderabad, Tamilan. ரொம்ப நன்றிண்ணா ஜான் அண்ணா. ஹைதராபாத்தில் நான் இடையில வருவேண்ணா. அங்கே தான் எங்கள் மச்சான் வீடு இருக்குது. மச்சான் வீடு ஒன்று பால் காய்ச்ச போகிறாங்க. மச்சான் வீட்டுக்கு வரும்போது நான் ஹைதராபாத் வருவேன். அப்போ முடிஞ்சால் நான் ஏதாச்சும் லைவ் போடுறேன் ஹைதராபாத்தில். அப்போ வந்து ஏதாச்சும் பார்க்கலாம்ண்ணா. உங்களை கண்டிப்பாக பார்க்குறோம்ண்ணா. அப்பா, அம்மா, தம்பி எல்லாரும் எப்படி இருக்காங்க? அண்ணா நல்லா இருக்காங்கண்ணா. நீங்கள் கடற்கரையிலேயே வளர்ந்த விதம், அப்பா அம்மாவோட வாழ்க்கையை கேட்கணுன்னு ஆசை, எப்போ போடுவீங்க? கண்டிப்பாக காவேரி அக்கா. அதெல்லாம் நான் சொல்லணும். சொன்னோன்னா பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதை வச்சு ஒரு பெரிய படமே எடுக்கலாம். எங்கள் லைஃப்லாம் வச்சு படம் எடுத்தாங்கன்னா படம்லாம் செம ஹிட் ஆகும். ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டத்துல இருந்து தான் ஒரு ஸ்டேஜுக்கு வருவாங்க. அதே மாதிரி தான் நாங்களாம் அடிபட்டு மிதிப்பட்டு வந்தோம், வளர்ந்தோம். அடிபட்டு மிதிப்பட்டுருந்தா கடங்காரங்களாம் வந்து திட்டுறது, அதெல்லாம் ஒரு படமாக எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், செம்ம ஹிட் ஆகுங்க. இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம், எந்த குறையும் இல்லை. கடவுள் வந்து எங்களை வந்து நல்லா வச்சுருக்காங்க. நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ நல்லா இருக்கோங்க. ஹாய் அண்ணா, அண்ணி அண்ட் பேபி, அம்மா எல்லாரும் எப்படி இருக்காங்க? I am from Sri Lanka. அண்ணி குக்கிங் வீடியோ போடுங்க அண்ணா. பவி அக்கா, பவித்ரா அக்கா, கண்டிப்பாக்கா எல்லாரும் நல்லா இருக்காங்க, கண்டிப்பாக போடுங்க. Way to heaven. Hi Sakthi. அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? ராஜாத்ரா ஹாய்ண்ணா. Your daughter look like you good, bless her. ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் வீட் விட்றேன் பிஸ்னஸ் ஆயிட்டா? இல்லைண்ணா, இனிமேல் தானே ஆகும். இனிமேல் தானே பிஸ்னஸ் ஆகும். நம்மளுக்கு வேலைகள் அதிகமாக இருக்குன்னு பிஸ்னஸ் ஆரம்பிக்கல. ஆரம்பிக்க போகிறோம் கூடிய விரைவில். ஆனால் நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து, எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். மொரோனோ சாஜி அக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா? ஹாய் அக்கா. Sakthi, how are you? I am you aunt Aruna and Srinidhi பாப்பா. சுசிலா அக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா? நாங்கள் நல்லா இருக்கோம். அனிஷியா அனு, ஹாய் என்ன. ஹாய்க்கா. பாப்பா எப்போ நல்லா வளர்ந்து கத்திக்க வீடியோ பார்த்தேன், சூப்பர் அண்ணா. பவித்ராக்கா ஸ்ரீலங்காலேருந்து பண்ணிட்டீங்களே. பாப்பா இப்போ நல்லா பேசுவா. நான் இப்போ வீடியோ எடுத்தேன்னா முதல்ல பாப்பா பேசு பாப்பா, உன்னை வந்து எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் பேசு அப்படின்னு சொன்னால் பேசவே மாட்டா. ரொம்ப அமைதியாக ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பா, ஆட்டிடியூட் பண்ணிகிட்டே இருப்பா. ஆனால் பேச மாட்டா. நம்மளுக்கு கடுப்பாக இருக்குது, என்னடா இவ என்னடா பேச மாட்டேக்காள அப்படின்ட்டு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா பாப்பா வந்து எனக்கு மேலே பேசுவா. பாப்பா போதுமாப்பா, இவ நீ பேசாதவ அப்படி எப்படி சொல்ல, பாப்பா வந்து என்னை வந்து அவ வந்து நம்மளை விட அதிகமாக பேசுவாளா. நமக்கு வந்து பாப்பா அமைதியாக இருந்தால் கேட்கவே மாட்டா. 12 நாள் இருக்கண்ணா. ஆமாண்ணா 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 அண்ணா, don't worry, Tamil Nadu வந்தப்போ உங்கள் கூட தான் இருக்கேன். Your friend. ரொம்ப நன்றிண்ணா. நான் எட்டயபுரம் தான் காளீஸ்வரன். ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. அப்பா அம்மா வெட்டிங் டே கோல்டு செயின் வாங்கினீங்க, வாங்கி கொடுத்தீங்க. ஓல்டு வெட்டிங் கார்டு எடுத்து கொடுத்து கட்டினீங்களே. ஆமாண்ணா, அதே தானே. கூட வீடியோ கொடை வீடியோ பார்த்தேன், நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். உங்கள் மகளுக்கு இன்னும் நிறையா செய்யணும். ரொம்ப நன்றிக்கா. கொடை வீடியோ கொடுத்த கொடை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க எல்லாருமே. நான் வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன், எல்லாத்துக்குமே கொடை ஒன்று வாங்கி கொடுக்கணும். ரொம்ப வெயில் அடிக்கும், அந்த வெயிலில் உட்காந்து உட்காந்து மீன் வெட்ட முடியல. ப்ளஸ் வந்து நம்ம நின்றா கூட ரொம்ப நேரம் நிற்க முடியாது. வெயிலுக்கு எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதனால நான் என்ன பண்ண பார்த்தேன்னா, கொடைக்காண்டி தேடி அலைஞ்சேன். ரொம்ப கடைகளுக்கு தேடி அலைஞ்சேன். கொடையே எனக்கு கிடைக்கல, எங்கேயுமே கிடைக்கல. அது ஒன்று வருத்தமாக இருந்துச்சு. எப்படி ஆர்டர் பண்ணணும்னு தெரியாமல் இருந்துச்சு. நான் வந்து அந்த பேர் எதுவுமே போட வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சேன். கடைசியில் என்ன சொன்னாங்கன்னா, கொடைக்காரங்களே சொன்னாங்க, தம்பி எதாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி குடிங்க, வாங்கி கொடுத்தா உங்கள் பேரை ஒன்று போடுங்க. ஏன்னா நாளை பின்ன நீங்கள் பண்ணீங்கன்னு தெரியறதுக்காக கூட இல்லை, அடுத்தவங்க இதே மாதிரி ரொம்ப பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களே சொன்னாங்களா. அதனால தான் நான் அந்த பேர் போட்டு அடித்தேன். அது போக இப்போ தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இடங்கள்ல அந்த கொடைக்காரங்க எல்லாருமே அந்த கொடை கம்பெனிக்கு ஃபோன் அடித்து கொடையெல்லாம் ஆர்டர் போட்டு அவங்களோட பேர் லோகோலாம் போட்டு சூப்பராக இருக்குது. நான் ரவுண்டிங்கில் வரும்போது வந்து பார்ப்பேன். பார்க்கும்போது ரொம்ப இடங்கள்ல கொடை இருக்குது கடைகளில். ப்ளஸ் வந்து அந்த கீழே வெயிலில் உட்காந்து வேலை பார்க்காம எல்லாரும் இணல்ல இருக்காங்க. அது நல்லா இருக்குது. ஆமாங்க, சூப்பராக. நான் வாங்கும்போது ஒரு கொடையோட ரேட்டு வந்து 2000 ரூபா இருந்துச்சு. அந்த ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் அந்த பிரிண்டிங் செலவு, அதெல்லாம் சேர்த்து 2000 ரூபா. ப்ளஸ் அதை விட கம்மியாகவும் இருக்குங்க. நான் வந்து இருக்கிற பெரிய கொடை வாங்கினா நீங்கள் பிரிண்டிங் சார்ஜ் தனி ரேட்டு வருது, ஸ்டாண்டு தனி ரேட்டு வருது. நீங்கள் சும்மா நார்மலாக வாங்கினாலும் வாங்கலாம். நான் அதுலேயே நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் யாராச்சும் இந்த வெயிலுக்கு வந்து யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணணுன்னா கண்டிப்பாக அந்த அண்ணனுக்கு கால் பண்ணி கேட்டு நீங்களும் 4-5 பேர்த்துக்கு கொடை வாங்கி கொடுங்க. ரொம்ப நன்றி, நல்லா தான் இருக்கும். சர்மனஹா ஹாய், வணக்கம் ப்ரோ. ரொம்ப ஒரு சில பேர் மட்டும்தான் சக்திவேல்னு கூப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பாவும் என்னை வந்து சக்திவேல்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு இருக்கான், சின்ராஸ் இருக்கான், அவனும் சக்திவேல்னு தான் சொல்லுவான்.
அவன் தாய்க்குமாரும் சக்திவேல்னு தான் சொல்லுவான். ஒரு சிலர் வந்து என்னை சக்திவேல்னு சொல்லுவாங்க, மற்ற எல்லாருமே சக்தி சக்தின்னு சொல்லுவாங்க பேர். இந்த அண்ணனு குமார் அண்ணன் சக்திவேல்னு சொன்னாங்க, அதான் ஞாபகம் வந்துச்சு. நான் சரண் வேளாங்கண்ணி. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? செம வீடியோஸ் எல்லாம் சூப்பர், கீப் it up Anna. Thoothukudi harbour வேலைக்கு வருவோம் கேட்ரிங்க்கு காலினா. அண்ணா தூத்துக்குடி வந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கண்ணா. தலை உங்கள் யூடியூப் வருமானத்தை எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா? நம்ம ஆறு யார் ராபி ப்ரோ வந்து சொல்லியிருந்தாங்க, நம்மளுடைய சேனலில் வீடியோவில் வந்து எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சேனலில் போய் பாருங்கள், அவங்க வந்து நல்லா தெளிவாக போட்டிருந்தாங்க. புது வீடியோ எப்போ பால் காய்ச்சி நிகழ்ச்சிகள் வாழ்த்துக்கள், கடின உழைப்பால் உயர்ந்த மனிதர். ரொம்ப நன்றி அண்ணா சரணண்ணா. கூடிய சீக்கிரமாகவே வீடு வந்து பால் காய்ச்ச போகிறோம். ஆமாம், அதை வந்து நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பரம்பரையிலே யாருமே வீடுன்னு ஒன்று சொந்தமாக கட்டினது கிடையாது. ஃபஸ்ட் டைம் வீடு கட்டுறேன்னா அதை நினைக்கும் போது வந்து எனக்கே அப்படியே அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது எப்படி சொல்ல உங்களுக்கு, நம்ம எவ்வளோதான் காசு வச்சுருந்தாலும் அதை விட அதிகமாக தான் நம்ம அதுக்குள்ளே பணம் போட்டே ஆகணும். நம்ம என்னதான் பணம் இல்லாமல் இருந்தாலும் கிடையாது, பணம் எப்படியாச்சும் நம்ம வீடை கட்டி முடிக்கணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு நம்ம வந்துடுவோம். அது வந்து ஒரு பயங்கரமான நிகழ்வு. அதை பற்றி நான் ஒரு தனி வீடியோ போடுறேன்னா, நான் அதில் வந்து என்னென்ன பாடெல்லாம் பட்டேன், எப்படிலாம் வந்தேன் இந்த வீடை கட்டி முடிக்கிறதுக்கு அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக ஒரு தனி வீடியோ போடுவேன். அதை பார்த்தீங்கன்னாவே நீங்களாவே என்னப்பா இவ்வளோ இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக வந்து இருக்காங்க. நான்லாம் வீடு கட்டுறதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், சும்மாலாம் சாதாரணமாலாம் கிடையாதுங்க. நான் இப்போ நம்ம போட்டில் வந்து அவ்வளோ மீன் பிடிச்சோம், அவ்வளோ காசு இருந்தும் நான் லோனு வாங்கியும் அதை வந்து நம்ம பால் காய்ச்சதுக்கு அப்புறம் நான் அதை பற்றி பேசுகிறேங்க. இப்போ பேசினா சரிவிட்டு வராது. இந்தியா வரணும் எதிர்காலத்தில் வந்தால் கட்டாயம் உங்களை பார்க்க வேணுமான்னா, because எனக்கு கடலுக்கு போய் தங்கி மீன் பிடிக்க பார்க்க ஆசை. பட் ஸ்ரீலங்கா சந்தர்ப்பம் அமையலை. கண்டிப்பாக்கா வாங்கக்கா, வாங்கக்கா, கண்டிப்பாக்கா. அதுக்கு ஏதாச்சும் பெர்மிஷன் ஏதாச்சும் வாங்கினாலும் கண்டிப்பாக ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணுவோங்க்கா கண்டிப்பாக. Hi Sakthi, how are you? It is சாமி. வீடு கட்டுறது பல நாள் கனவு நண்பா. ஆமாண்ணா, ட்ரிபிள் ஆர் அண்ணா. எங்கள் அம்மா ஒரு வைப்பாரான எனக்கு தெரிலண்ணா பண்ணுறாங்க. ரொம்ப வெயிலாக இருக்கும். எங்கள் ஹஸ்பண்ட் கூட கொடை ஃபிட் பண்ணி கொடுக்காங்க. இப்போ எங்கள் அம்மா இல்லை, அதுதான் அந்த ஞாபகம் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் நான். காவியக்கா, ஓகேக்கா, ஓகேக்கா. எப்பயுமே அப்பா அம்மாலாம் நம்ம கூட இல்லைனாலும் எப்பயுமே இருப்பாங்கப்பா, இருப்பாங்க நம்ம மனசில் எல்லாருமே. இன்னும் வளர வாழ்த்துக்கள். தலை மீனவர் திருவிழா நடக்குமா நடக்காதா கொஞ்சம் சொல்லுங்கள். ஆனால் வாய்ப்பே இல்லைண்ணா, அது கேன்சல் ஆகிட்டுண்ணா. அதுக்கு வாய்ப்பு 1% கூட இல்லைண்ணா. மீனவர்கள் எப்போதும் புது புது படகு வாங்க தான் முயற்சி செய்வார்கள். இப்போ வீடு என்பது ஒரு முக்கியமான ஒரு வீடு. கண்டிப்பாக்கா நாங்கள் வந்து இப்போ ஆல்ரெடி நம்மள்ட்ட வந்து போட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு போட்டு ஒன்று புதுசாக நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் கூடி சீக்கிரம் வந்துடும். அதுக்கப்புறம் இன்ஜின்லாம் வரும். அதுக்கப்புறம் இவ்வளோ வேலைகள் இருந்தாலும் நம்ம ஒரு வீடுங்கிறது அது தனிப்பட்ட முறை. சொந்த வீடுங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம இல்லாத காலத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் உழைச்சாலும் அது வந்து ஒரு வீட்டில் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அது ரொம்ப இதாக இருக்கும். ராஜ் மைண்ட் வாய்ஸ் கல்யாணம் ஆயிடுச்சா? அவன் தான் ராஜ் தான் வீடியோ போட்டிருந்தாலும் முத்துராஜ், அதை பார்த்துருக்க நீ தானே பார்த்தீங்களாண்ணா? ஆயிரும்னு நினைக்கிறேன். சொல்கிறேன் கண்டிப்பாக. அதை அவன்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன். வீடு பால் காய்ச்சி எப்போ ப்ரோ? எல்லாரும் வீடியோ எடுத்து லைவ் கொடுங்க ப்ரோ. கண்டிப்பாண்ணா. நீங்கள் இருக்கும் இடத்தில் வெள்ள பாதிப்பு வராதா? மேட்டு பகுதி தானே ப்ரோ? சரண அக்கா, எங்கள் ஏரியாவில் பாதிப்பு வரும்க்கா, பாதிப்பு வராமலாம் இருக்காது. வெள்ளம் வந்துச்சுன்னா நேரம் வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இடம் முடிய கடந்துரும். ரொம்ப அளவுக்கு அதிகமாகலாம் வெள்ளம் வராது எங்கள் ஏரியாவில். ஆமாம், கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். அப்பா ப்ரோ, உங்களை பார்க்க வந்தால் எங்களை யூடியூப்பில் போடுவீங்களா? அர்ஜுனா அண்ணா, அண்ணா எப்படி இப்படி சொல்கிறீங்க? ஆனால் நான் கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை வந்து நான் வந்து அட் அ டைமில் உடனே காமிக்கணும். அப்படி நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுவேன், அண்ணா கொஞ்சம் கேஷுவலாக இருங்கண்ணே, அப்போ தான் நான் கொஞ்சம் வீடியோவில் பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் நான் வீடியோவில் காமிப்பேன். ரொம்ப பேர் எனக்கு தெரிஞ்சவங்களாம் வரும்போது வந்து அவங்கள வந்து நான் அப்படி தான் காமிப்பேன். இப்போ என்கிட்ட பேசிட்டு அவங்க கூட தெரியாமல் கூட நிற்கலாம். நிற்கும் போது வந்து நான் அவங்கள வந்து அவங்க சப்ஸ்கிரைபர்னு சொல்லுவாங்க, என்கிட்ட பேசுவாங்க. பேசும்போது வந்து நான் என்ன சொல்லுவேன்டா, அங்கிட்டு நிற்காங்க அப்படின்னா நான் ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்துருக்கும்போது அப்படியே அவங்களை நைஸாக அப்படி காமிப்பேன். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நான் நேரடியாகவே நான் உங்களுக்கு காமிப்பேன் கண்டிப்பாக. நான் ப்ரோ கடலில் மீன் பிடிப்பதை பார்க்க ஆசையாக இருக்குது, நேரடியாக வந்தால் பார்க்கலாமா? கண்டிப்பாண்ணா வாங்கண்ணே. ப்ரோ உங்கள் கூட சேர்ந்து நான் வீடியோ போடணும். வில்லேஜ் ஃபுட் ஏரியா தலைவரை நீங்களே பெரிய முதலாளி இப்படி சொல்லலாமா சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம இன்னும் போடவே இல்லை. இல்லை என்ன ப்ரோ? கண்டிப்பாக போடுவோம் ப்ரோ, கண்டிப்பாக. வில்லேஜ் ஃபுட் ஏரியா அன்பான குடும்பம், அழகான வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிண்ணா. கடல் கரையில் உங்களை வளர்த்த விதம் நீங்கள் உங்கள் அப்பா அம்மா வீட்லேயே கேட்கணுன்னு ஆசை. எப்போ போடுவீங்க? கூடிய சீக்கிரம் அப்பா அம்மாவை உட்கார வச்சு நான் வந்து போட்டுடுறேன். அப்பா அம்மாட்ட வந்து நான் அந்த அளவுக்கு கேள்வி கேட்க மாட்டேன். அருணா கொஞ்சம் கேள்வி கேட்பா. அப்பா அம்மாட்ட அருணா நல்லா பேசிகிட்டு இருப்பாளா, அவளை வச்சே நான் போடுறேன். நேற்று போட்டு கல் கடை சூப்பர். அடுத்த நம்ம தமிழ்நாட்டில் அனுமதி கொடுக்க போகிறாங்க ப்ரோ. அப்படியா சரண்? அனுமதி கொடுத்தா சூப்பர். நம்மளுடைய பணத்தொழிலெலாம் ரொம்ப முன்னேறும். வாய்ப்புகள் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்டா பனைத்தொழிலில் வந்து இப்போ எல்லாருமே பனையை விட்டுட்டு வந்து வேறு தொழில் போயிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போதே கஷ்டமாகவே இருக்கும். நம்மளுடைய தொழில் முன்னேறினா நல்லா சந்தோஷமாக இருக்கும். ப்ரோ நாங்கள் வெள்ளம் வந்தப்போ நிவாரணம் கொடுக்க வந்தோம். அப்படி என்ன சூப்பர்ண்ணா, நன்றிண்ணா. எங்கள் ஊருக்கு வந்து நிவாரணம் கொடுத்துருக்கீங்க எல்லாத்துக்குமே. அந்த டைம் எல்லாருமே கஷ்டப்பட்டோம். எங்கள் குடும்பம்லாம் ராஜா மைண்ட் வாய்ஸ் வந்தார். அப்படி சூப்பர்ண்ணா. சொந்த வீடு என்பது ஒரு உழைப்பாளியின் உரிமை சக்திவேல், அதை சாதிக்க என் வாழ்த்துக்கள். முகமது இர்ஃபான், ரொம்ப நன்றிண்ணா. சந்தோஷமா இருக்குண்ணா. தூத்துக்குடியில் எந்த ஏரியாவில் இருக்க? உன்னை வந்து கண்டிப்பாக பார்க்கலாமா? மீன் பிடிக்கிற பார்க்க ஆசையாக இருக்கிறது. நாங்கள் திசையன்விளையில் தான் இருக்கிறோம் அண்ணா. எனக்கு வந்து தூத்துக்குடி ஹார்பர் பீச்ண்ணா, அதுதான் எங்கள் ஏரியாண்ணா. அங்கே வந்து எப்படினாலும் பார்க்கலாம். ஹாய் சத்தி, உங்களை மீட் பண்ண முடியுமா? ஹாய்ண்ணா.
ஆனால் எப்போனாலும் மீட் பண்ணலாம். தூத்துக்குடி ஹார்பர் பீச்சு காலையில் காலையில் எப்பயுமே இருப்பேன். வெளியூர் போனால் மட்டும் தான் ஊருக்குள்ளே இருக்க மாட்டேன். மற்ற டைம் எப்போனாலும் நான் எங்கே வெளியூர் போனாலும் உள்ளூர் போனாலும் அடுத்த நாள் வீட்டுக்கு வந்துட்டேன்னா அடுத்த நாள் காலையில் நான் கண்டிப்பாக கடற்கரைக்கு வந்து நிற்பேன். நம்ம நீங்கள் எப்போனாலும் கடற்கரை வரலாம் ப்ரோ. எங்கள் ஊருக்கு கொடைக்கானல் தான் ப்ரோ. நீங்கள் உங்களுடைய ஃபேமிலியாக எல்லாருமே வாங்க. அர்ஜுனண்ணா கண்டிப்பாண்ணா வர வாய்ப்புகள் இப்போ இடையில தான் போயிட்டு வந்தோம். இன்னும் கொஞ்சம் நாளாக ஆகிருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடு கட்டிட்டோம்ல, வீடு கட்டினா அதுக்கப்புறம் எங்கேயுமே சுற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான். கண்டிப்பாக ட்ரிபிள் ஆர் தெய்வமே, யாரு சாமி நீங்கள்? இதெல்லாம் வெளியே சொல்லிடாதீங்க, அட்டி புரிச்சிட போகிறாங்க என்னைய. சிங்கத்தை கொஞ்சம் முடியாது, எங்கள் தூத்துக்குடி மீனோடனே மிஞ்ச முடியாது, அட்டி வெளுக்க போகிறாங்கண்ணா. தயவு செய்து இப்படிலாம் போட்டுறாதீங்க. ஏதோ வடிவேல் சொல்லுவார், வடிவேல் சொல்கிற மாதிரி தான் சிங்கம் கலை இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் உங்கள் டைலாக் இருக்குண்ணே. நான் ஒரு விவசாய குடும்பம் ப்ரோ. சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா. ப்ரோ உங்களை பார்க்க வந்தால் மார்னிங் போட்டில் கூட்டிட்டு போய் மீன் பிடிக்கலாமா? நான் துபாயில் இருக்கேன், நான் உங்களை மீட் பண்ணலாமா? வீரா உமா அண்ணா, நீங்கள் கண்டிப்பாக எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கண்ணா, நம்ம பேசுவோம்ண்ணா. சரியாண்ணா? தூத்துக்குடி மீனவன் இருக்கும், இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போடுங்கண்ணா. என்னடா இப்போ கேட்க நம்ம கேட்குறோம் இப்போ பதில் சொல்ல மாட்டேங்கானே அப்படிலாம் யாருமே தயவு செய்து நினச்சிடாதீங்க. சில இதுங்க வந்து ஓப்பனாக பேசலாங்க, சில இதை வந்து நம்ம மறைமுகமாக தான் பேச முடியும். அதுக்காக தான் நான் அப்படி சொல்கிறேன், வேறு எதுவுமே நினச்சிக்கிறாதீங்க. அண்ணா என் மெசேஜை பார்க்கவே இல்லை சங்கர் அண்ணா, மன்னிக்கணும்ண்ணா. நான் அந்த கொஞ்சம் ரொம்ப மெசேஜ் வந்தனால நான் அதை கவனிக்காம விட்டுட்டேண்ணா. கடலுக்குள்ளே வந்தால் கப்பலில் கூட்டு போவீங்களா காளி அண்ணா? ஆனால் அதான் இன்ஸ்டாகிராம் மெசேஜ் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். பாரதி கிங் ஹாய் அண்ணா. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது? மழைகள்லாம் பெய்யுதா இல்லையா? எங்கள் ஊரில் இப்போ வந்து வெயில் அடிச்சுட்டு இப்போ வந்து காற்று வந்து எங்களுக்கு வந்து கோடை காற்று அடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த கோடை காற்று அடித்தாலே இனிமேல் மழைக்கு வந்து ரொம்ப கஷ்டம்தான். அது போக காற்றும் பயங்கரமாக இருக்கும். தூசி காட்டெல்லாம் அப்படி புழுதி பறக்கும், அந்த அளவு அடிச்சிட்டு இருக்கும் இனிமேல் கோடை காற்று. இந்த கோடை காற்று அடித்தாலே எங்கள் ஊர் கோயில் கூட வந்துட்டுன்னு அர்த்தம். எங்கள் கோயில் கூட வீடியோ வரும் பாருங்க. எங்கள் ஊர் கோயில் கடையிலேருந்து வரிலாம் போட்டுட்டாங்க. கோயில் கூட இனிமேல் அடுத்த வீடியோ வரும். சரி, நான் ரொம்ப நேரம் லைவ்ல இருந்துட்டேன், எனக்கு அடுத்தது கால் வந்துட்டே இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு கேள்வி எடுத்து அண்ணா வீடியோ சூப்பர், தினமும் வீடியோ பார்ப்பேன். விகா ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? உங்கள் டோட்டல் ஃபேமிலியே இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலியே இன்ட்ரடியூஸ். கண்டிப்பாக்கா நான் பால் காய்ச்சப்போ அந்த அந்த வீடியோவை அப்படியே போடுறேன். சந்தோஷ்குமார் சரி ப்ரோ, நான் சென்று வருகிறேன். வெயில் அதிகமாக வருவதற்கு தண்ணீர் பாய்க்க வேண்டும் ப்ரோ. சூப்பர்ண்ணா. சண்டே வந்தால் மீன் ரேட் எப்படி இருக்கும்னா? ஆனால் போன வாரம்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து மீனோட விலையே இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக போச்சு. இப்போ வந்து மீன் வந்து பரவாயில்லாம போயிட்டுருக்கு. எனக்குமே மீனோட விலைகள் இப்போ கொஞ்சம் அதிகம் தான். உங்கள் பழைய நம்பர் ஏன் எடுக்க மாட்டேங்கிங்க? ஆனால் அந்த நம்பரை வந்து ரொம்ப பேர் வந்து தப்பாக கொடுத்துட்டாங்கண்ணே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா நார்மலாக ஃபேஸ்புக்கில் வந்து இந்த பெண்கள் வந்து தப்பு தப்பாக போடுவாங்கள்ல, அந்த இடத்துல வந்து என் பழைய நம்பர் வந்து யாரோ வந்து அட்டாச் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் தேவைக்கு வந்து இந்த நம்பரை கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை பிடிக்காத விளங்காதவங்க பண்ணிட்டானுங்க. பண்ண உடனே என்ன ஆச்சுன்னா, எல்லா பேருமே காஞ்சு போய் தான் கிடப்பாங்க போல. அவனுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அடிக்கடி அடிக்கடி ஃபோன் வந்து மாற்றி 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 ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. என்ன ரேட்டு, என்ன வேலை, எப்போ வந்து மீட் பண்ணலாம், நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஏன் வர்றீங்க, எதுக்கு, அப்படியே நம்மளை வந்து அப்படி தப்பாகவே மீன் பண்ணிட்டாங்கண்ணே அந்த நம்பரை கொடுத்து. அதனால அந்த நம்பரில் வந்து எந்த ஒரு கால் வந்தாலும் எடுக்க மாட்டேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் பார்ப்பேன், நான் பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணுறேன். அந்த இது ஒன்று தான். அந்த வாட்ஸ்அப்பில் கூட அவன் வந்து ஃபோட்டோலாம் தப்பு தப்பாக அனுப்பி விட்டு எப்படி மனசு வருதுன்னு பாருங்களேன். ஆனால் இவனுங்கள்ட்டையும் நான் வந்து படிச்சு படிச்சு சொல்லியாச்சு, ஆனால் நம்பர் யாரும் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா, தப்பாக போட்டாங்கன்னா, கால் பண்ணாங்கன்னு கேட்டாலும் அவங்களும் திருப்பி திருப்பி கால் பண்ணுவாங்க. அவனுக்கு எப்படியாப்பட்ட ஆட்களாக இருக்காங்கன்னு பாருங்க. எவ்வளோ பேர் தெரியுமாண்ணா, தூங்கவே விட மாட்டாங்க. ஒரு பேஜில் வந்து ஒரு ஃபோட்டோவில் வந்து நம்ம நம்பர் போட்டு அசிங்கமான ஒரு ஃபோட்டோ போட்டோ, இல்லை ஒரு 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 பொண்ணோ அழகான பொண்ணோ போட்டு அவங்க நம்பர் கீழே போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து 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 நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு வெயிட்டிங் விழுகிற அளவுக்கு நம்மளுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். பேசி வைக்க முடியாது. நம்ம வந்து செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுற அளவுக்கு இருக்கும். அப்படி பார்த்தாலும் வாட்ஸ்அப்பில் அவ்வளோ மெசேஜ் கிடக்கும். அந்த ஒரு காரணத்தினாலேயே நான் வந்து நம்பரே கொடுக்கல. நம்மளோட எதிரி வந்து நம்மளுக்கு அதிகம், எதிரி கம்மியாலாம் கிடையாது, பயங்கரமான எதிரி இருக்காங்க. அப்போ எந்த அளவு இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. நம்மளை வந்து வளர விடக்கூடாது, இவன் வளர்ந்துட்டு இருக்கான், அவன் வளர விடக்கூடாதுன்ட்டே ஒரு எண்ணத்திலேயே அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு இப்படி அலையிறாங்க, எதுக்கு இப்படி பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சரி ரைட் ஓகே, அவனுக்கு பிறந்த விதம் அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் நவுன்றுவேன். அவ்வளோதான் வித்தியாசம். அண்ணா உங்களை ரொம்ப பேர் எதிரிகள் இருக்காங்களே போல. அக்கா எனக்கு என்னைய சுற்றி எதிரி மட்டும்தான் அதிகம். கஷ்டமாக இருக்கும் கேட்கும்போதே. ஐயோ நான்லாம் அந்த ஃபோனெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக. நான்லாம் முதல்ல எனக்கு வந்து அந்த நம்பரில் கால் வந்தாலே நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் அது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அந்த நம்பர் ஒரு தனியாக ஒரு நம்பர் வச்சிருப்போம், பர்சனல் நம்பர் தனியாக இருக்கும். சப்ஸ்கிரைபர் வந்து எல்லாருக்கும் பேசணும், ஏன்னா மற்றவங்கள மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. யார் கால் பண்ணாலும் எடுத்து பேசி அட்டன் பண்ணி நம்ம பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். யார் நம்மளை பதிச்சு வந்தாலும் அவங்கள்ட்ட வந்து நம்ம இறங்கி நின்று பேசணும், அவங்க கூட எல்லாருமே நார்மலாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு. அந்த ஒரு காரணத்தினாலேயே நான் அந்த நம்பர்லாம் கொடுத்து எல்லார்ட்டையுமே பேசிகிட்டு இருந்தேன். எல்லாரும் மணிக்கணக்கில் பேசுவாங்க. நான் அவங்கள்ட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். நான் வீடியோ எடிட்டிங்கில் இருந்தாலுமே நான் அவங்கள்ட்ட வந்து அவங்க வைக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு வரைக்கும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அப்படி ஒரு சூழ்நிலையில் என் நம்பரை அப்படி தப்பாக போடுற பட்சத்தில் எனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேண்ணே. அப்படியே வெறுத்துட்டேன், வாழ்க்கையவே நான் வெறுத்துட்டேன். அவ்வளோ வேறுங்க, அவ்வளோ வேறுங்க. என்ன ரேட்டு, நீங்கள் யார் மாமாவா அப்படிலாம் கேட்பாங்கண்ணே. இல்லை நீங்கள் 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 பண்ணுவீங்களா அப்படிலாம் ஓப்பனாக பேசுவாங்கண்ணே. இதெல்லாம் லேடிஸ்லாம் ரொம்ப பேர் இருப்பாங்க. அதனால வந்து அதை வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது.
நான் அந்த டைமே யோசிப்பேன், அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கும் வீட்டில் எல்லோரும் இருப்பாங்க, ஏன்டா நம்மள்ட்ட ஏன்டா கால் பண்ணி கேட்குறாங்க, ஒரு நம்பர் பொதுவாக இப்படி போட்டாலே கேட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல அதெல்லாம் ஒரு ஸ்டோரியில் போட்டு அந்த ஐடியும் நான் ரிப்போர்ட் பண்ண முடியாமல், ஏன்டா ஒரு 10 20 ஃபாலோவர்ஸ் இருந்து 20 பேர் அட் அ டைமில் ஐடி ரிப்போர்ட் அடித்தா மட்டும்தான் அந்த ஐடிலாம் போகுன்னாங்க. அதுவும் பண்ண முடியாமல், அதுவும் பண்ணி பார்த்தாச்சு, அதுவும் போக முடியாமல் வாழ்க்கையே வெறுத்தேன் கொஞ்ச நாளைக்கு. அதனால அதுக்கப்புறம் தான் அந்த நம்பர் இன்ன வரைக்கும் நான் எடுக்கிறதில்ல. அந்த ஒரு காரணம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. நான் எல்லா சப்ஸ்கிரைபரும் பேசணும்னு நினச்சேன், அது வந்து அப்படியே தலைகீழா மாற்றிட்டாங்க ஒரு சிலர்னால. ஆனால் ஒரு கூட்டம் இருக்காங்க, எனக்கு அது சொல்ல தெரில. கண்டிப்பாக கூட்டத்தில் கொஞ்சம் கூடிய சீக்கிரம் இதாக இருக்கும். பொறாமை நிறைந்த கூட்டம் உள்ள இடத்தில் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் அண்ணா. விவேகா உங்கள் குடும்பம் ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா இப்போ தான் உங்கள் வீடியோ பார்த்தேன், கடலுக்குள்ளே போயிருங்க, பார்க்க அழகாக இருந்துச்சு. இருந்தாலும் இருக்கவும் ஓகேவா, பாதுகாப்பாக இருக்கும். ஓகேண்ணா, கண்டிப்பாக நான் அடுத்து ஒரு லைவில் வர்றேன். இவ்வளோ நேரம் எனக்காக இவ்வளோ பேர் வந்து லைவை பார்த்துட்டு இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப பேர் கொஸ்டினை வந்து நான் ரீப்ளே பண்ணியிருக்கேன். ரொம்ப பேர் கொஸ்டின் வந்து ரீப்ளே பண்ண முடியாமல் இருந்திருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. நான் அடுத்த நீங்கள் லைவில் வரும்போது அடுத்த கொஸ்டின் வந்து நான் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணி வர்றேங்க. எதாக இருந்தாலும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.